ஃப்ரெண்ட்ஸ், India Exim வங்கியில் தான் வந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ட்ரைனிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் 65,000 வந்து வரும். ஆஃப்டர் உங்களுக்கு ட்ரைனிங்க்கு அப்புறம் வந்து 85,000க்கு மேலே உங்களுக்கான சேலரியே வந்து இருக்க போது. பர்மனன்ட் government job தான். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 7 அக்டோபர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ India Exim பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்தியா முழுக்க இந்த பேங்க் வந்து உங்களுக்கு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் பாருங்கள் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கிற கேட்டகரியில் வந்து இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். ஸோ இதில் உங்களுக்கு லிங்க் வந்து இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு என்னைக்கு வந்து ஓப்பன் ஆகுதுங்கிற டேட் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 18 அன்னைக்கு தான் வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் அக்டோபர் 7 தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து எப்போ இருக்குன்னா அக்டோபர் மந்தே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து டென்டேட்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கில் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து மினிமம் வந்து பார்த்தோன்னா ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் நீங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் 3 இயர்ஸு. அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் MBA இல்லைனா PGDBA இல்லைனா PGDBM MMS இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதில் எந்த டிசிப்ளினில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும்னா finance, international business, foreign trade, அதுக்கப்புறம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 60% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு 21, அதிகபட்சம் 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து SC STயில் வரீங்கன்னா 33 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே OBC கம்யூனிட்டியில் வரீங்கன்னா 31 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். PWDயாக இருந்தால் 43, 41, 38ன்னு பாருங்கள். அந்த அந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இனிஷியலாக வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனியாக வந்து உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. ஸோ ஜூனியர் மேனேஜ்மெண்ட் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ அப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து 65,000 ரூபாய் வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அந்த ட்ரைனிங் அப்படின்னா வந்து பாருங்கள் ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டெப்டி மேனேஜராக உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்துடும். அப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு பேசிக் பே எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து 85,920 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து SC, ST, PWD, ex serviceman, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ EWS female இவங்களாம் வந்து 100 ரூபா வந்து ஃபீஸு. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்கள் 600 ரூபா வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள் இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தா அதுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. 100 மார்க் வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். 2.5 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், எப்படி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் வந்து பே பண்ணணும், டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது உங்களோட சிக்னேச்சர்லேருந்து, ஃபோட்டோலேருந்து, left thumb impression, hand written declaration இந்த மாதிரி வந்து எல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் பை ஒன்னாக இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து எவ்வளோ ஃபைல் சைஸில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாருங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 18 செப்டம்பர்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.